வணக்கம் நண்பர்களே இது உங்கள் வீரவ பழனிசாமி நம்ம அந்த யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சோட இன்டர்வியூ கொஸ்டின்ஸ் ட்ரான்ஸ்கிரிப்டு பார்த்துட்ருக்கோம் அதாவது போட்டியாளர்கள் அதாவது கேண்டிடேட்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ப்ரிலிமினரி மெயின் எக்ஸாம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஆறாம் தேதியிலிருந்து நேர்முகத் தேர்வு டெல்லியில் யூபிஎஸ்சியில் அட்டென்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்க ஒரு கம்யூனிட்டி பிளாட்ஃபார்மில் ஷேர் பண்ணுற இந்த கொஸ்டினை நம்ம வந்து வீடியோ பண்ணிகிட்டு இருக்கோம் இந்த இது நூற்றி நாற்பத்தி ஓராவது எபிசோடு இந்த வருஷம் அண்டு பொலிட்டிக்கல் சயின்ஸ் அண்ட் இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸ் அண்ட் மத்திய பிரதேஷத்தை சேர்ந்த மாணவர் சரி பார்க்கலாம் டேட்டு நைன்த் ஏப்ரல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அண்டு டீட்டெயில் அப்ளிகேஷன் ஃபார்ம் கீவேர்ட்ஸ் மைனிங் செக்ரட்டரி ஃபைன் ஆர்ட்ஸ் ஐஐடி கடக்பூர் மிமிக்ரி ஜபல்பூர் நர்மதா ரெஸ்ட் நாட் ஆஸ்ட் ஸோ லாஸ்ட்டு டு கோ ஆஃப்டர்நூன் செஷன் போர்டு ஸ்ரீ பிபி ஸ்வை அண்டு சேர்மன் ஸ்டார்ட்ஸ் த கொஸ்டின் ஸோ பார்க்கலாம் எப்படி மூவ் ஆகுது அப்படின்ட்டு லெட் சி ஹவு லாங் யூ ஆ பீன் வெயிட்டிங் ஐ செட் ஐ கேம் அரௌண்ட் டுவெல் ஃபிஃப்டி ஃபைவ் அண்ட் இட்ஸ் பீன் ஃபோர் ஹவர்ஸ் ஐ வாஸ் தி லாஸ்ட் பர்சன் இன் தி ஓல் சென்ட்ரல் ரூம் இது நமக்கு தெரியும் நார்மலாக இப்போ டிஎன்பிஎஸ் இருந்தாலும் சரி சப்போஸ் உங்கள் செஷன் வந்து காலையில் அப்படின்னா ஒம்பது ஒம்பது வரைக்கும் வரைக்கும் ஒம்பது மணிக்கு வர சொன்னாங்கன்னா ஒம்பது அதாவது பத்து மணிக்கு தான் ஃபஸ்ட்டு செஷன் ஆரம்பிக்கும் அதே மாதிரி ஆரம்பித்து வந்து மூணு மணி நேரம் நடக்கும் பத்து மணிக்கு ஆரம்பிக்குனா ஒரு மணி வரைக்கும் போகும் அப்புறம் வந்து பன்னெண்டு மணிக்கு இவங்கள பன்னெண்டு மணிக்கு உங்கள் ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க ரெண்டு மணிக்கு ஆரம்பிக்கும் அஞ்சு மணி வரைக்கும் போகும் அஞ்சு கண்டிப்பாக ஆறு கண்டிட்டு வரும் ஸோ ஆவரேஜாக ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் இப்போ எல்லாம் நடக்குன்னா எல்லாருமே அந்த டைமுக்கு ரீச் ஆகிடணும் ஸோ நம்ம வந்து மாக்குன் ட்ரிமர் மூன்றரைக்கு ஒரு ஆள் நாலு மணிக்கு ஒரு ஆள் அஞ்சுக்கு ஒரு ஆள் அப்படிங்கிற டைம் கிடையாது ஸோ எங்களுக்கு ஒரு மணிக்கு ரிப்போர்ட்டிங் டைம்னால் எவரிபடி ஷுட் பி தேர் ஒன் ஓ கிளாக் ஒன் பிஎம் ஸோ இவர் ஒன் டுவெல் ஃபிஃப்டி பிஎம் வந்திருக்கிறார் ஆனால் ஒன் பை ஒன்னாக தான் அனுப்புவாங்க ஸோ சம்படி த ஃபலர் பர்சன் கோயிங் இன் தி லாஸ்ட் ஹாஸ் டு வெயிட் ஃபார் திஸ் ஸோ ஃபோர் ஹவர்ஸ் வெயிட்டிங் ஃபோர் ஹவர்ஸ் வெயிட்னா அவர் ஒன் ஹவர் இப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் முடிஞ்சிருக்கும் ஸோ ஒன் டு டூ தென் டூ ஓ கிளாக் வந்து இன்டர்வியூ ஆரம்பிச்சிருக்கும் ஸோ மற்ற கேண்டிடேட்டை முடிஞ்சு இவர் இந்த லாஸ்ட்டு பர்சன் டூ ரியலி கம்ஃபர் தி இன்டர்வியூ ஸோ இட்ஸ் அஃபோர் ஹவர்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்குது ஓகே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ ஸோ தேட்ஸ் இட் அதுக்கப்புறம் வந்து யூ டூ மி ஸோ ஐ வில் நாட் ஆஸ்க் டு டூ பட் டெல் மீ தி ஹிஸ்ட்ரி ஐ செட் சாரி சார் ஐ டோன்ட் நோ ஐ நோ மச் அபவுட் இட் தென் ஹவுட் யூ கெட் டு நோ அபவுட் இட் ஸோ இட்ஸ் அ ஃபேமஸ் ஆர்டிஸ்ட் So you must have got uh, some, you know, inspiration from a famous artist. And uh, next, uh, this is uh, member one, and uh, uh, which person uh, you mimic? So can you do Sunny Deol, A.F.C. Kadar, Dalak? Haha. So they just enjoyed it. Me too. So he did that. Oh, see, this happens. பாருங்க நம்ம சொ நம்ம ஏற்கனவே ஒரு டைம் பேசிடுங்க ஒரு டிராயிங் வேறு என்ன டிராயிங் கேட்கலாம் பாட்டு பாடினா பாட்டு சொல்லலாம் கவிதை எழுத சொல்லலாம் இங்கே ஒரு மிமிக்ரி பண்ண சொல்லியிருக்காரு ஸோ நீ இந்த படத்தில் வந்து இந்த ஆர்டிஸ்ட் சன்னிதேவளை பற்றி நீ வந்து மிமிக்ரி பண்ணு அப்படின்றாங்க ஸோ மிமிக்ரி பண்ணியிருக்காப்புல ஸோ தேட்ஸ் வாட் ரைட் ஸோ ஆர் ஃப்ரம் மைனிங் இன்ஜினியரிங் டெல் மீ அபவுட் ஜியாலஜி ஆஃப் நர்மதா ஸோ ஜியாலஜி ஆஃப் நர்மதா ஃபைன் Then uh, how it's uh, formed, how it is formed and whether it's a fold or a fault difference and does folding occurs uh, within plate? I said only, sir, I am not sure. And uh, asked about uh, have you heard uh, fracking and uh, what are environmental environmental issues and uh, which country has a shale gas deposits and uh, what about oil and uh, how much we import and uh, top. த்ரீ கண்ட்ரீஸ் அண்ட் ஒய் இம்போர்ட் ஃப்ரம் சவுத் தி ஏ டிக்ரீஸ்ட் அஸ் ஏலியர் வி யூஸ் டு இம்போர்ட் ஃப்ரம் தெம் ரைட் ஸோ ஏன்னா பிஎஸ்ஏஆர் அவருக்கு தெரியும் பொலிட்டிக்கலாக என்ன பிரச்சனைன்னு தெரியும் ஃபைன் அண்ட் டெல் மீ தி கண்ட்ரி தட் வாஸ் ஹியூஜ் சைனீஸ் டெப்ட் வி ஹெல்ப்ட் அண்ட் ஒய் சைனா டஸ் ஸோ தென் சம் ஓர் கொஸ்டின் ஐ டோன்ட் ரிமெம்பர் அப்படின்னு முடிக்கிறாரு ஸோ இது வந்து ஸ்ரீலங்கா தென் மெம்பர் டூ ஸோ ஈஸ் கிவன் ஸ்வீட் லேடி சிட்டிங் ஜஸ்ட் க்ளோஸ் டு மீ ஆன் ரைட் சைட் ஆஸ்ட் ஸோ யூ ஆர் அ ஃபைன் ஆர்ட்ஸ் செக்ரட்டரி அண்ட் வாட் ஃபைன் ஆர்ட்ஸ் டு யூ ஸோ ஐ செட் ஐ வாஸ் ஜஸ்ட் எ செக்ரெட்டரி அண்ட் டோன்ட் டூ ஃபைன் ஆர்ட்ஸ் அண்ட் தென் ஹவு டு யூ ஹேவ் அ மோட்டிவேஷன் ஸோ ஹவு யூ ஹேவ் அ Motivation, so that is a part of it. Then, uh, second, uh, uh, so how you persuaded uh, people? Why suicide in IITs, and is society responsible? And uh, what can be the solution? So, what is the biggest thing in mind in IIT student when to come to a college from a coaching that lead to such issues? I said the department change and placement and all. Okay what were your role as a mentor so how you handled your first year mentee and some more questions so first part then uh, again uh, member 3 and member 3 says uh, international relations specialist number 1 that means one more person is there and tell me the tariff why not in africa i gave three reasons Actual was the last one key. They don't have significant trade with USA. What about particular community in China province? So, name the province Jingxi and Uyghur. And reason Pakistan did not react. I said Paisa, Milra, Infra, or Sunni, hai, Sunni, hai, Pakso, Xia'et, Uyghur not into much consideration. So, it's a Xia Sunni. Uh, இதுதான் டிஃப்ரென்ஸு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாப்பில் தென் ஃபர்தர் திஸ் கொஸ்டின் கண்டினியூஸ் வித் தி சேம் மெம்பர் தென் ஆஸ்ட் அபவுட் மலாக்கா டைலமா வாட் இஸ் இட் ஸோ ஐ வாஸ் நாட் வெரி ஷூர் ஆஸ்ட் அண்ட் தென் ஐ கெஸ் அண்ட் ரைட் ஸோ ஓகே அண்ட் ஒய் சைனா இஸ் அக்ரெசிவ் இன் சவுத் சைனா சி அண்ட் வாட் இஸ் நைன் டேஷ் லைன்ஸ் அண்ட் ஆர்டிஃபிஷியல் ஐலேண்ட்ஸ் அண்ட் சம் ஓர் காம்ப்ளெக்ஸ் டேர்ம்ஸ் ஐ செட் சாரி மே பிஎஸ்ஆர் கா ரீ ஹூ <laughs> and uh, how individual like you think about national issues like security, what areas uh, you would want back? I said POK and actually China. And uh, how you would go diplomacy, international channel, or a deep state strategy, or men. So So there is an English use, Hindi usage. Then um, further it continues. And he said, Diplomacy say China kaha minega. So I said, But we have to be optimistic. Maybe a long term it's possible, and sudden confrontation is not our side present. And some more IR questions I don't remember. International relations. Then, uh, member four, so member four also he says it's the international relations specialist too. So, first one he already told, and this is another person. And what are the qualities that nation should have? Uh, broker peace between country like Ukraine and Russia and not convinced with my answer, and he wanted to listen the good relation. So good relation, I said power respects power, so economic, military power, and soft power. So can we broker? I said presently USA is mediating and we don't have that diplomatic leverage to do. Maybe in future we progress towards being a Vishwaguru. So then comes bombs, and then he was like, Aaj, uh, <coughs> by Dalai Lama, Ne Do, Then four questions back to back, Dalai Lama, and did not know about it, and consecutive, sorry for that. Then two more questions, I don't remember, all international questions. And overall experience. So, overall experience the a person. Going around 5.02, carrying till 5.32, it's about 30 minutes. I am very much happy with my performance. Baki, Bolo, Ki, board was very cordial and they were very expressive, except the last person and he was so kind in providing his metal and rest. It was good experience and utility of the mock. He says, interview, setting, ka idea. ஒன்ோர் மச்டி பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க பெல் ஐக்கன் பிரெஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க அப்போ தான் நாங்கள் போஸ்ட் பண்ணுற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்